வாங்க, இந்த பரிசினை வழங்கி சிறப்பிப்பவர்
உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது பெண்கள் பிரிவில் முதல் பரிசு பெற்ற மாணவிக்கு கல்லல் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் பதக்கமும் பரிசும் வழங்க உள்ளார் என்பதை தெரிவித்துக்
வாழ்த்துக்கள். இரண்டாவது பரிசு பரிசு மேகலா. இந்த பரிசினை வழங்கி சிறப்பவர் மரியாதைக்குரிய கிஷோர் டாக்டர் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள். இதற்கான இரண்டாவது பரிசு மேகலா.
பெண்களுக்கான இரண்டாவது பரிசு மேகலா. அந்த பரிசை வழங்குபவர் பாசத்துக்குரிய டாக்டர் கிஷோர் சார் அவர்கள். மூன்றாவது பரிசு பெற்ற பரிசு வழங்குகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். பதக்கம் மூன்றாவது பரிசு பெற்ற மாணவிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் விழா குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான்காவது பரிசினை வழங்கி காரைக்குடி மண்ணுக்கு
மெடல் மெடல் எங்கப்பா?
மெடல். நான்காவது பரிசு சத்யபிரியா.
நான்காவது பரிசு பெற்ற மாணவிக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பெண்களுக்கான ஐந்தாயிரம் பெற்ற
கல்லல் நடந்த மாரத்தான் போட்டியிலும் இவர் வெற்றி பெற்றவர் என்று நினைக்கின்றேன். எனக்கு சரியாக தெரியவில்லை. அவருக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக். கல்லல் குன்னம்பை பெற்ற போட்டியிலும் இவர் சிறப்பாக பங்களித்து வெற்றி பெற்றார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்து ஏழாவது பரிசு கே நந்தினி நந்தினி கல்லால். பெண்களுக்கான எட்டாயிரம் காரைக்குடி வழங்கி சிறப்பவர் செந்தில் அவர்கள். ஒன்பதாவது பரிசு பரிசில் வழங்கி சிறப்பவர் உடல் கல்லல் உடற்கல்வி ஆசிரியர்
தற்போது பரிசு வழங்குபவர் கல்லல் முருகன் வழங்குபவர் ஆனம்பட்டு சோபனாவா
செவரகோட்டை உடற்கல்வி ஆசிரியர் கணேசன் சார் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
சோபனா அவர்களுக்கு.